அருமையான சகோதர சகோதரிகளே, இக்கால வேளையிலே உங்கள் அனைவருக்கும் என் அன்பார்ந்த வணக்கம். கர்த்தருடைய நாமத்தினாலே கடந்த இரவு பரியந்தம் உயர்ந்த நித்திரையை கர்த்தர் நமக்கு கொடுத்தார். இக்காலை வேளையிலே எழுந்து இந்த நாளையும் கூட ஆயுசு நாட்களாக அவர் நமக்கும் நம் குடும்பத்துக்கும் கூட்டி கொடுத்த கிருபைக்காக அவரை நன்றியோடு கூட ஸ்தோத்திரிப்போம். அவருடைய தியா அவருடைய வார்த்தையை நாம் தியானிக்க முத்திரிடப்பட்டிருக்கிறோம். எத்தனையோ ஆத்துமாக்கள் பலவிதமான காரியங்களை குறித்து தியானம் செய்கிறார்கள், யோசிக்கிறார்கள், சிந்திக்கிறார்கள். ஆனால் நாம் கர்த்தருடைய நாமத்தினாலே ஏறெடுக்கும் தியானத்தையும் நம்முடைய யோசனையின் சிந்தனைகளையும் அவர் அறிந்திருக்கிறார். ஆகையாலே கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசித்து தியானிப்போம். இந்த நாள் மிகவும் நமக்கு ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக கர்த்தர் மாற்றுவார். நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிப்பார் என்று தானியேல் புஸ்தகம் ஆறாம் அதிகாரத்திலே பதினாறாவது வசனத்திலே இப்படியாய் சொல்லியுள்ளது. ஆமாம், அனுதினமும் நாம் இடைவிடாமல் கர்த்தரை தியானித்து வருகிறதை அவருடைய பார்வையிலே கணக்கிடப்பட்டுள்ளது. நாம் என்ன அவருடைய வார்த்தையை தியானிக்கிறோம், அவரிடத்திலே நாம் கேட்கும் விண்ணப்பங்கள் ஒவ்வொன்றையும் அவருடைய ஞாபக புஸ்தகத்தில் எழுதப்பட்டுள்ளதை பரலோக ராஜ்யத்தின் மகிமையை வேத பகுதியிலே நாம் காண்கிறோம். அப்படியாக இந்த புஸ்தக புஸ்தகத்திலே எழுதப்பட்டுள்ள வார்த்தை தானியேல் என்ற பக்தனுக்கு எழுதப்பட்டுள்ளது. அவர் ஒரு தீர்க்கதரிசி. அவர் தேவனுக்கு பிரியமானவர். அவர் களவாய் கொண்டு வரப்பட்டவர். மற்றொரு நாட்டிலிருந்து இந்த நாட்டுக்கு அவர் களவாய் கொண்டு வரப்பட்டவர். அவரை சேனாதிபதியாக, தேசாதிபதியாக ஏதோ ராஜா நியமிக்கிறார். அதை கண்ட அந்த நாட்டு மக்கள் தானியேலை குறித்து பலவிதமான பொருளையான வார்த்தைகளை, அவர் செய்யாத தவறுதல்களை இப்படி செய்தார், இப்படி செயல்படுத்தினார், இப்படி பேசினார் என்றெல்லாம் ராஜாவினிடத்துல பொருளை சொல்லுகிறார்கள். அந்த வார்த்தையை கேட்டு, இதோ உம்முடைய சிலையை வணங்கக்கூடாத இந்த தானியேல் தன்னுடைய தேவனை சேவித்து வருகிறார். ஆனபடியினாலே இந்த தானியேலுக்கு நீங்க தண்டனை கொடுக்க வேண்டும் என்று நாட்டிலுள்ள அநேக மக்கள் பொறாமைப்பட்டு அவர் மீது தண்டனை வருவிக்கும்படியாக ராஜாவினிடத்தில் முறையிடுகிறார்கள். இதை கேட்ட ராஜா மிகவும் துக்கப்படுகிறார். ஏனென்றால் அவர் சிறையாக கொண்டு வரப்பட்டாலும் ராஜாவுக்கு தானியேலை ரொம்ப பிடிக்கும். ஏனென்றால் அவர் நீதி உள்ளவர், நேர்மை உள்ளவர், தேவனுக்கு பயபக்திக்குரியவர் என்று ராஜா அறிந்து என்ன செய்வது? நாட்டுக்குள்ளே ராஜா கட்டளையிடப்பட்ட வார்த்தை நிறைவேற்ற வேண்டுமே என்ற நிர்பந்தத்தோடு ராஜாவை சிங்ககபியில் போட்டு விடுகிறார்கள். தானியேலை சிங்ககபியில் போடும்படியா ராஜா கட்டளை கொடுக்கிறார். இது சிங்ககபியிலும் போடப்பட்டது. ஆனால் கர்த்தராகிய தேவன் இயேசு கிறிஸ்து அந்த சிங்கங்களின் நாவை கட்டி போடுகிறார். அந்த சிங்கங்கள் தானியேலை பீறி போடாதபடி அந்த சிங்கங்கள் தானியேலை சுற்றிலும் படுத்து உறங்கிக் கொண்டிருக்கிறது. என்ன ஒரு மகிமை, என்ன ஒரு ஆச்சரியம்! நம்பக்கூடாத செயல் அல்லவா இந்த செயல்பாடுகள்? அப்படிதான் நம்ம வாழ்க்கையிலும் கூட நம்ப முடியாத ஆச்சரியம் அதிசயமான காரியங்களை உங்களுக்கு அவர் செய்ய தானியேலோ கூட இருந்த தேவன் உங்களோடு கூட இருப்பார். இரவு முழுவதும் ராஜாவுக்கு தூக்கம் வரல. ஏனென்றால் தானியேலை சிங்கங்கள் பிரி போட்டு இருக்குமே, தானியேலுடைய எலும்புகள் மாத்திரம்தான் இருக்குமா என்றெல்லாம் அவர் யோசித்து சிந்தித்து பொழுதே விடுகின்றது. அப்பொழுது அதிகாலையிலே எழுந்து வந்து சிங்கங்கள் இருக்கும் கெபியண்டையிலே வந்து நின்று தானியேலே தானியேலே என்று உரத்த சத்தமாய் கூப்பிடுகிறார். நீ அனுதினமும் ஆராதித்து வந்த உன் தேவன் உன்னை தப்பிவிக்க வல்லவராய் இருந்தாரா என்று கேட்கிறார். அதை கேட்ட தானியேல், ஆம் அரசே, உமக்கு முன்பாக நான் தவறு செய்யவில்லை. என் தேவனாக இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாக நான் பாவம் செய்யவில்லை. சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடி கர்த்தர் என்னை பாதுகாத்து கொண்டார் என்று அவர் ராஜாவுக்கு பதில் உரை உரைக்கிறார்.
இப்படித்தான் சாத்தான் நம்மளை தொடாதபடி, சாத்தானுடைய கிரிகள் நம்மளை அணுகாதபடி பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட இருந்து நாம் செய்யும் செயல்கள், நாம் முயற்சிக்கும் ஒவ்வொரு பணிகள் எல்லாவற்றையும் வெற்றியோடு ஜெயத்தோடு முடித்து கடந்து வர பரிசுத்த ஆவி நமக்கு உதவி செய்ய இயேசு கிறிஸ்து நமக்கு பணிவிடை ஆட்களாய் தெய்வ தூதர்களை நமக்கு கொடுத்திருக்கிறார். அவர்கள் நம்மோடு இருக்கும் பொழுது நமக்கு ஒரு சேதமும் ஏற்படாது. பொல்லாத மனிதர்களுடைய தீங்கா, வியாதியின் கொடுமையா, நம்மை எதிர்பார்த்து கொண்டு இருக்கும் ஆசீர்வாதங்களா, ஒன்றும் நமக்கு தடைபடாதபடி நிறைவேறவே நிறைவேறச் செய்யும் என்று தானியேலைப் போல தேவன் பேரில் பற்றுதலாயிருந்து நாம் எல்லா தீங்குக்கும் விடுவிக்கப்படுவோம். அப்படி விடுவிக்கப்படும் பொழுது பரிசுத்த ஆவியாகிய இயேசு கிறிஸ்துவுக்கு இந்த பூமியிலே சாட்சியாய் வாழ்வோம். கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், நம்மளை பாதுகாக்கக்கூடிய வல்லவர் அவர் ஒருவர் தான் என்று நம்பும் பிள்ளைகளை அவர் ஒரு பொழுதும் கைவிட மாட்டார். அவர்களோடு கூட இருப்பார். அவர் தேவைகளை சந்திப்பார். அவருடைய அவர்களுக்கு என்ன வேண்டும் என்று அவை எல்லாவற்றையும் பூர்த்தியாய் செய்து கொடுத்து அவர்களை சந்தோஷப்படுத்துவார். அப்பேற்பட்ட தேவனை நாம் தெரிந்து கொள்வோமா? அவரோடு கூட இணைந்திருப்போம், அவரை பற்றி கொள்வோம். ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு இந்த பூமியிலே வெற்றியாய் வாழ்ந்து வருவோம். ஆமேன். கிறிஸ்துவுக்கு மகிமை உண்டாகட்டும்.